அது இப்போ இப்போ நாங்கள் வந்து அவர் என்னென்னா, அவர் இறக்குறதுக்கு முன்னாடி அவர் பண்ணிட்டு இருந்த மூமெண்ட் எல்லாத்தையும் அவங்க சகோதரர்களை கூப்பிட்டு, இன்கேஸ் என்னுடைய ப்ராஜெக்ட்ஸ் எதையாவது நீங்கள் வந்து மூவ் பண்ணணுன்னா ராஜ்குமார் வச்சு மூவ் பண்ணுங்க அப்படின்ட்டு அவர் இறந்துருந்துருக்காரு. எனக்கு அது எமோஷ்னலாக அப்படி இருந்த சூழல் போய் இன்னைக்கு ஒரு ஃபோன் இருந்தால் போதும், என்கிட்ட என்னென்ன கிரியேட்டிவிட்டி இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த உலகத்துக்கு நான் காட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்திருக்கு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு.
இப்போ நவராத்திரி தசாவதாரம் வரிசையில ஒன் மேன் வருதா?
ம்.
ஏன்னா நவராத்திரியில ஒரு ஒன்பது கெட்டப், அடுத்து தசாவதாரத்துல ஒரு பத்து கெட்டப் போட்டிருப்பாரு.
ம். ம்.
ஸோ அந்த வரிசையில ஒன் மேன். வெங்காயம் படம் பார்க்கும்போது எனக்கு வந்து இவ்வளோ பெரிய டிரெக்டர் ஒரு மக்களை வந்து அவ்வளோ அழகாக அதில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறது, சொல்லியிருக்கிற விஷயங்கள், அந்த விஷன், அது வந்து இந்த விஷயத்தை நம்ம கேள்வி கேட்டே ஆகணும், எவ்வளோ மூட பழக்கங்கள் இருக்குது அதை கேள்வியே கேட்டே ஆகணும்னு ஒரு டிரெக்டர் இருக்காங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஸோ இந்த டிரெக்டர் வந்து இன்னும் நிறைய படங்கள் பண்ணியிருக்க வேண்டியது, ஒரு பத்து வருஷம் இப்போ பதினஞ்சு வருஷம் ஒரு கேப்பாக இருக்குது அப்படின்றது அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மேபி சார் வந்து இதை ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மூணு படங்கள் பண்ணியிருக்கலாமோ, இது டீமாக பண்ணியிருந்தா அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
ம்.
ஸோ அடுத்த படங்கள்லையும் இந்த மாதிரி தனி முயற்சியாக இருக்குமா இல்லை?
இல்லை இல்லை அது இல்லைங்க, அப்படி இருக்காது. ஒரு எக்ஸ்பெரிமெண்டலுக்காக ஒரு பண்ணுற ஒரு படம். அடுத்தடுத்து டெக்னிக்கலாக அப்டேட்டடாக ஏஐயில் ஒரு படம் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி தான் அட்வான்ஸ்டாக போகிறோமே விட இந்த நாட்கள்ங்கிறது ரொம்ப முக்கியங்கிறது இந்த படம் எனக்கு நல்லாவே உணர்த்துச்சு. ஏன்னா இதை தவிர வேறு படம் பண்ணியிருந்தால் நம்ம கிட்ட இருக்க கதைகளை இன்னும் ஒரு நாலு கதைகளை நம்ம வெளியில் கொண்டு வரோம். ஆனால் நான் இத்தனை வருடங்களில் ஒரு நாள் கூட நான் சினிமா தொடர்பான வேலை செய்யாமல் இருந்ததே இல்லை, செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். அது இது வரத்துக்கான காலதாமதம் ஆயிடுச்சுன்னு நீங்கள் கவலைப்படுற மாதிரி நானும் தான் கவலைப்படுறேன். அப்புறம் நம்ம நண்பர்கள் சொல்லும் போதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே நம்மளை வந்து அவங்களுக்கு திருப்பி பதில் சொல்லுவோம். இல்லை இல்லை நான் எப்படின்னு அவங்கள வந்து சமாதானப்படுத்த ஆரம்பிப்போம்ல. அதே கேள்வியே அதே சஜஷன்ஸை வந்து நம்ம மனசே ஒரு கட்டத்தில் நமக்கு சொல்ல ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கு பதில் இருக்காது.
ம்
அப்போ அதை திருந்தி சரி நம்ம இனிமேல் வந்து சரியாக வேற ஒரு படத்துக்கு போவோம் அப்படின்னு ஒரு மனசு அப்புறம் மாறும். இனிமேல் எடுக்கிற படங்கள் அப்படி தான் இருக்கும். இனிமேல் அடிக்கடி படங்கள் வரும்.
Super sir. இப்போ இந்த ஒன் மேன் அப்படின்றது இந்த காலங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அப்படின்னா என்ன சார்?
இல்லை, இது ஒரு சினிமா அப்படிங்கிறது மட்டும் இல்லை, எனக்கு ஒரு தனி மனிதனாக ஒரு கான்ஃபிடென்ட்னு நம்ம ஒன்று இருக்கிறோம்ல. எனக்கு நான் இப்போ வரைக்கும் நினச்சி பார்க்குறேன், இந்த படத்தை தொடங்கும் பொழுது எனக்கு அந்த சூழல், அந்த பொருளாதார சூழல், அந்த வயது, அந்த மனநிலை எல்லாத்துலேயுமே நான் அப்போ எப்படி இருந்தேனோ அதே கான்ஃபிடென்ட்டோட தான் இப்பயும் இருக்குங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா எங்கேயுமே நான் என்னுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை நான் மிஸ் பண்ணவே இல்லை. அப்போ எனக்கு ஓகே, நம்ம லைஃப்பில் இந்த சினிமாவில் வேர்ல்டு சினிமாவில் யாரும் பண்ணாத ஒரு அட்டம்ப்டை பண்ணிட்டோம். இன்னொரு பத்து படம் பண்ணியிருந்தா கூட அது பத்தோட பதினொன்றா தான் இருந்திருக்கும். இது காலத்துக்கும் வந்து ஒரு பேசப்படக்கூடிய, கவனிக்கப்படக்கூடிய ஒரு மற்றவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடிய ஒரு அட்டம்ப்டாக ஒன்று பண்ணிட்டோம். அப்புறம் என்னென்னா, இந்த படத்தில் எனக்கு ஏற்பட்ட சவால் என்னென்னா, ஏதோ ஒரு கதை ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ஒரு கான்செப்டை எடுத்துகிட்டு சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு இதை எழுதும்போது ஒரு இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு காட்டுக்குள்ளே போய் மாட்டிட்டான், அவன் எப்படி தப்பிச்சு வந்தான், இல்லை ஒரு வீட்டுக்குள்ளே லாக் ஆகிட்டான் எப்படி தப்பிச்சு வந்தான், இல்லை நம்ம ஒன் டுவெண்ட்டி செவன் ஹவர்ஸில் மாதிரி ஒரு கை வந்து ஒரு பாறை இடுக்கில் மாட்டிச்சு, ஆள் இல்லாத ஒரு பாறையில் அவன் எப்படி தப்பிச்சு வந்தான், இப்படி ஒரு சிம்பிளான கதை எடுத்திருந்தா இன்னும் எவ்வளோ சீக்கிரமாக நான் முடிச்சுட்டு இருந்திருக்க முடியும். ஆனால் நான் இதை கதை எழுதும் போதே இது என்ன யாராலையும் எடுக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையாக இருந்துடக்கூடாது அப்படின்ட்டு தான் உலகம் முழுக்க ட்ராவல் ஆகிற மாதிரியான ஒரு கான்செப்டாக எடுத்துகிட்டு ரொம்ப வைடராக திங்க் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு ஐநூறு பேர் ஒரு ஒரு ஐம்பது கோடி ரூபா பட்ஜெட்டில் எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த கதைக்கு என்ன எழுதுமோ அதை எழுதுவோம்னு ஃபஸ்ட்டு எழுதும்போது எந்த விதமான காம்ப்ரமைஸுமே இல்லாமல் எழுதி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் ஷார்ட் பை ஷார்ட்டாக இதை எப்படி நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம், எப்படி அதை பிக்சரேஷன் பண்ண போகிறோம், எப்படி அதுக்கு லைட்டிங் பண்ண போகிறோம், அப்புறம் எவ்ரி ஷார்ட்டுக்கு உட்காந்து அப்புறம் பிளான் பண்ணது தான் இது. ஆனால் அது எடுத்ததுலேயே நம்ம ஒரு பெரிய கதை எடுத்து தான் நம்ம முடிச்சிருக்கோம், அதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அப்படிங்கும் பொழுது ஓகே, நம்ம டைமுங்கிறது ஒன்று தான் எனக்கு வந்து பிரச்சனையாக இருந்தாலும் மற்ற எந்த விதமான மைனஸும் இல்லை, அதுக்கான அவுட்புட் வந்திருக்குங்க அப்படிங்கும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக.
சார், இப்போ வந்து டெக்னாலஜி நிறைய வளர்ந்துருச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி எங்கேயோ ஃபாஸ்ட்டாக நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னோம்.
ம்
இப்போ நிறைய இலக்கியங்கள் நீங்கள் படித்து நந்தி கலம்பகம் மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ இருக்கிற tamil சினிமாவில் இருக்கிறவங்களுக்கும் அந்த இலக்கியங்கள், tamil இலக்கியங்கள் படிக்கிறது முக்கியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா?
ம் ஆமாம், நான் இப்போ இப்போ புதுசாக வர உதவியாளர்களாக வர டெக்னீஷியனுக்காக இருக்கட்டும், கிரியேட்டர்ஸ் எல்லாருக்குமே நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ ஏஐ வந்திருக்குல்ல, இது எப்படி டிஜிட்டலை விட பத்து மடங்கு பெரிய அபரிமிதமான வளர்ச்சி.
ம் ம்
அதுக்கு முன்னாடி ஒரு கேமராவும் ஒரு லேப்டாப்பும் இருந்தால் படம் பண்ணிட முடியுங்கிற காலம் போய் வெறும் லேப்டாப் இருந்தாலே ஒரு படம் பண்ணிட முடியுங்கிற ஒரு காலத்துக்கு வந்திருக்கும். இப்போ என்னென்னா, எனக்கு என்ன மாதிரியான ஒரு கேமரா, என்ன மாதிரியான ஒரு லென்ஸ் மூடு வேணும், என்ன மாதிரியான ஒரு லைட்டிங் வேணும் அப்படின்னா, எனக்கு அந்த லைட்டிங் சென்ஸை நான் போய் ஒரு ஒரு வருஷம் உட்காந்து படித்து அந்த லைட் பண்ணுறதை காட்டிலும் நான் ப்ராம்ப்ட்லேயே எனக்கு அந்த லைட்டிங்கை நான் என்னால் வாங்க முடியுது, கிடைக்குது. அப்போ என்ன ஆயிடுச்சு, எல்லாமே வந்து டெக்னாலஜி, ஒரு ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எடிட்டிங், கலர் கரெக்ஷனுக்குலாம் எவ்வளோ அழகான சாஃப்ட்வேர்லாம் வந்துருக்கு. இப்போ நீங்கள் ஒரு ஒரு நல்ல ஒரு மெச்சூரான ஒரு அபகலிப்டோ மாதிரியான ஒரு படத்தோட ஒரு ஃப்ரேம் எடுத்து எனக்கு இந்த ஃப்ரேமில் இருக்கிற மாதிரி எனக்கு கலர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாஃப்ட்வேர் கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற ஃபுட்டேஜ் எல்லாத்துக்கும் அது டிஐ எல்லாத்தையும் வந்து பிரைட்னஸ், கான்ட்ராஸ்ட் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி அந்த மூடு, கலர் டோன் எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குது. அப்போது கலரிஸ்டாவோ, கேமராமேனாவோ, எடிட்டராவோ சிஜி ஃபீல்டே பெரிய அடி வாங்கிடுச்சு. த்ரீ டியில் உட்காந்து மாடல் பண்ணி அனிமேஷன் பண்ணி அது டெக்ஸ்டரிங் பண்ணி பண்ண கஷ்டமெல்லாம் போயிட்டு இப்போ ஏஐ அழகாக கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போது நீங்கள் மற்ற எந்த விதமான டெக்னீஷியனாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு நீங்கள் எக்ஸ்பிரி ஆகிடுவீங்க. ஆனால் எங்கே உங்களுக்கு டிமாண்ட் வரும்னா க்ரியேட்டிவிட்டி சைடில் தான் வரும். எல்லாரும் உலகம் முழுக்க இருக்கிற எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய இந்த இந்த ஒரு கொஞ்சோண்டு கண்டென்ட் வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கிரியேட்டருக்கு வந்து பத்து மணினா பத்தாது. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர் புது புது கண்டென்ட்டை தேடிக்கிட்டே இருக்காங்க, உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம நம்ம இணையதளங்களில் கிடைக்கக்கூடிய கண்டென்ட்டு ஒரு கதைக்கருவுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது தான். அப்போது இது போதாது. அப்போ என்னவா இருக்கும், ஒரு கட்டத்தில் உங்ககிட்ட புதுசாக யாரும் சொல்லாத, இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு கதையை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது, சொல்ல தொடங்கும் பொழுது அதுதான் இங்கே கவனிக்கப்படக்கூடிய ரொம்ப மோஸ்ட் வாண்டட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறது க்ரியேட்டிவிட்டி டிபார்ட்மெண்ட் தான். அப்போது க்ரியேட்டிவிட்டியை நீங்கள் வளர்த்துக்கணும். இந்த டெக்னாலஜி வந்து நீங்கள் அப்படி போகிற போக்கில் தட்டி விட்டு போகிற மாதிரி வாயில் பேசுகிறேன்னுமே நம்ம டைப் பண்ணால் கிடைக்கிறது, நினச்சாலே கிடைக்கிற மாதிரிலாம் கூட டெக்னாலஜி வளர்த்துக்கு ஆகும். ஆனால் இந்த சிந்தனை, புது புது கான்செப்ட், ஐடியா, இதில் தான் நம்மளை வேறுபடுத்தி காட்டிக்க முடியும். அப்போது அது க்ரியேட்டிவிட்டியை வளர்த்துக்கணும், நிறைய படிக்கணும், நிறைய மக்களை சந்தித்து அவங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான பகுதிகளை நம்ம வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இனிமேல் தேவையாக இருக்கும். ஃப்யூச்சர் சினிமா வந்து கிரியேட்டருக்கான சினிமாவாக தான் இருக்கும்.
இப்ப நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்றது வந்து tamil சினிமால எங்கேயோ ஒரு படத்துல ஏதோ ஒரு பாடல் அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு.
ம் ம் ஆமாம்.
ஆனா அதுதான் நம்மளுடைய கலையும் கூட, நம்மளுடைய அது சங்கீதம் அப்படின்னே சொல்லலாம்.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது அது tamil சினிமா மிஸ் பண்ணிருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அது எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க எல்லா படங்கள்லயும் அந்த மாதிரி இருக்கிறது?
அது tamil சினிமா நம்ம ஊர் வளர்ச்சி எப்படி, நான் வழக்கமாக எல்லாரும் சொல்லுவாங்க சினிமாவோட வளர்ச்சி, பரிமாண வளர்ச்சி எப்படின்னு பார்த்தாங்கன்னா, நீங்கள் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டு, அப்புறம் தேர்ட்டி ஃபைவ் எம்எம், அப்புறம் சினிமா ஸ்கோப்பு, அப்புறம் இன்னைக்கு two K, four K, eight K இப்படி சொல்லுவாங்க. நான் எப்படி அந்த சினிமாவை பார்க்குறேன்னா, ஒரு தெருக்கூத்து, ஒரு மேடை நாடகம், அப்படி படிப்படி வளர்ச்சியாக வந்து அந்த கலைஞர்கள் வந்து சினிமாவாக மாறியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுக்கிறேன். ஆனால் என்னென்னா, தொழில் அந்த காலத்து சினிமாக்கள் யார் கையில் கேமரா வாங்க முடிஞ்சதோ அவங்க கையில் சினிமா இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அந்த தெருக்கூத்து ஆடிக்கிட்டு இருந்த கலைஞர்களோ, மேடை நாடக கலைஞர்களோ, தெருக்கூத்து கலைஞர்களோ அதை வியந்து பார்க்குற இடத்துல தான் இருந்தாங்களே ஒழிய, அந்த பெரிய பொருளாதார, இப்போ நீங்கள் மாடர்ன் தேட்டர்ஸ்லேருந்து வந்தாருன்னா அவர் உலகம் முழுக்க போய் வணிகம் பண்ணக்கூடிய அளவுக்கு பெரிய செல்வந்தராக இருந்தார்.
ம்.
அவரால் ஒரு கேமரா அவங்க கொண்டுட்டு வர முடிஞ்சுது. ஏவிஎம் செட்டியார் இருந்தாருன்னா அவரு பெரிய செல்வந்தராக இருந்தார்.
ம்.
உலகம் முழுக்க போய் இந்த தொழில்நுட்பங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரத்துக்கான தகுதி அவருக்கு இருந்துச்சு. அதனால் சினிமாவை அவர் கையில் எடுத்துக்கிட்டாங்க. இப்படி தொழில்நுட்ப கருவிகள் யார் யாரெல்லாம் தனக்கானதாக மாற்றிக்க முடியுமோ அவங்க வந்து சினிமாவை தனக்கானதாக மாற்றிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரியான நாட்டுப்புற கலைகளோ, அந்த கும்மி பாடலோ, ஒரு தாலாட்டு பாடலோ, நாட்டு நடவு பா நாற்று நடவு பாடலோ அவங்களுக்கு தெரியுதான்னா அவங்க இல்லை. அப்போ என்னென்னா அவங்க புராணங்கள்லேருந்து எடுக்க ஆரம்பித்தாங்க கதைகளை. அப்போ எப்படி நாடகங்களில், மேடை நாடகங்களில், தெருக்கூத்துகளில் ஒரு கட்டத்தில் மகாபாரதம், ராமாயணம் இந்த மாதிரியான கதைகள் தான் வந்து இதுக்கான கதைகள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்களோ, அதை வந்து ஏன் நம்ம சினிமாவில் பண்ணி பார்க்கக்கூடாது, இது நாள் வரைக்கும் நம்ம த தெருவில் ஆடி பார்த்த கதையை திரையில் ஏன் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய எண்ணம் இருந்துச்சு. அதனால் சினிமா அப்படி ரிவர்ஸில் தான் போச்சு. அது நேரடியாக மக்கள் வந்து பார்வையாளர்களாக மட்டுமே வச்சுக்கிட்டு அதை அதுக்கு அந்த அந்த இன்டீரியர் அந்த கிராமத்துலேருந்து வரவங்கெல்லாம் வெறும் பார்வையாளர்களாக நின்று போயிட்டாங்க. யாரெல்லாம் வெளியில் போய் இந்த தொழில்நுட்பங்கள் தெரிஞ்சு இந்த கருவிகளை பற்றின நாலேஜ் கிடைச்சதோ அவங்கெல்லாம் கிரியேட்டர்ஸாக, சினிமா மேக்கர்ஸாக மாறிட்டாங்க. அப்போது அது வேறு ரிவர்ஸில் வேறு எங்கேயோ மற்ற படங்களை பார்த்து புராண இதிகாசங்களை பார்த்து அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அப்புறம் வாழ்வியலுக்கு வந்து அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை நோக்கி போயிட்டுருக்கு. அதனால் அதெல்லாம் இன்னும் கவனிக்கப்படாமல் இருந்திருக்கலாம். அப்புறம் வெங்காயம் படத்தில் அந்த ஒப்பேரி பாடல் பயன்படுத்தியிருப்போம், தெருக்கூத்து பாடல் பயன்படுத்தியிருப்போம், கிராமத்தில் அந்த முளைப்பாரி எடுத்துகிட்டு போகும்போது பாட பாடுற அந்த மாதிரி இப்போ நம்ம கைக்கு வருது அப்படிங்கும்போது நாம் பார்க்குற வாழ்வியலில் என்னென்னலாம் நம்ம தாத்தா பாட்டி நம்மக்கிட்ட க கற்றுக் கொடுத்தாங்க, நமக்கு பார்க்க வச்சாங்களோ அதையெல்லாம் அந்த மக்களுக்கு பார்க்க வைக்கிறோம். அப்போ சினிமா இப்போ தான் நமக்கு நம்மளை நோக்கி வர வர நமக்கு அது கையகப்படுத்தப்படுத்த நம்மக்கிட்ட இருக்க கலைகளை வெளிப்படுத்திகிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
இப்போ tamil சினிமாவில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா டிரெக்டர்ஸுமே இந்த கமர்ஷியல் சினிமா அப்படின்றதுல ஒன்று லாக் ஆகிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது.
ம் ம்
ஏன்னா ஒரு நூறு கன் இருக்கணும், ஒரு ஆயிரம் பேர் சாகணும், நிறைய ரத்தம் இருக்கணும், அந்த மாதிரி அதை வந்து ரசிகர்களும் இதை தான் ரசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசர்ஸை நம்ப வச்சுட்டாங்களோ என்னவோ.
ம் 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 ம்
அந்த அது இந்த சினிமாக்குள்ளே நடக்கிற அந்த அரசியல் பற்றி நான் பேசலை.
ம் ம்
பட் ஆனால் நிறைய பேருக்கு வந்து நம்மளுடைய மண் சார்ந்து நம்மளுடைய மக்கள் சார்ந்து அதை யோசிக்கிறதுக்கே இன்னும் நிறைய பேர் போக மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, நம்ம என்னென்னா இங்கே ஒரு வெற்றி, பொருளாதார வெற்றி தான் வந்து சினிமாவை தீர்மானிக்குது. யார் சக்ஸஸ்ஃபுல் டைரக்டர்னா சூப்பரான கண்டென்ட்டை கொடுத்தவர் இல்லை, சூப்பரான வசூலை கொடுத்தவர் தான் சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராக இங்கே பார்க்கப்படுது. அப்போது அடுத்தடுத்து அதே மாதிரியான கதைகளை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு துணிச்சல் வந்துடுது. ஒரு ஆல்ரெடி அவங்க ஒரு ரோடு போட்ட இடத்துல வண்டி ஓட்டுற மாதிரி ஆயிடுது. இப்போ புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்கி மக்களை பற்றின பிரச்சனைகளை புது கதைகளை உருவாக்கணும், நம்மளே ரோடு போட்டு நம்மளே வந்து வண்டி வாங்கி ஓட்டுற மாதிரியான ரொம்ப சிரமத்துக்கு உருவாக்கிறோம். அது ஜெயிக்கலாம் தோக்கலாம். இப்போ வெங்காயம் படமே எடுக்கும்பொழுது இது தோத்துருங்கிற தான் பெரும்பெருமாள் நம்பியிருப்பாங்க. அதை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நமக்கான பெரிய பவர் இல்லாமல் கூட நம்ம போயிடும் அப்படின்னு ஒரு பயம் இருக்குல்ல. அப்போ ஆல்ரெடி ஜெயிச்ச ஒரு டெம்ப்ளேட் எடுத்து நம்ம கதைகளை அப்ளை பண்ணிடலாம். இப்போ இந்த ஹீரோவுக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா, அவருக்கு ஏதோ ஒரு கதையை ரெடி பண்ணி ஒரு ஹீரோயின் இந்த படத்தில் இந்த ஒரு ஹீரோயின் அடித்தா ஒரு பத்து பேர் பறந்ததை பார்த்தாங்களா ரசித்தாங்களா, அதே மாதிரி நம்மளும் பண்ணணுங்கிற ஒரு டெம்ப்ளேட்டட் மூடில் எடுக்கிறதுங்கிறது ஒன்று ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் எங்கே தீர்மானிக்குதுன்னா அந்த படத்தோட வசூல் தான் தீர்மானிக்குது. அப்போது நல்ல புதிய புதிய முயற்சிகள் எல்லா இயக்குநர்களுமே அப்படி தான் எடுக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் வித்தியாசமான முயற்சிகள் அப்பப்போ அப்பப்போ ஒருத்தர் வந்து எடுக்கிறாங்க, ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க, சோர்வு அடைகிறாங்க, திரும்ப போயிடுறாங்க. தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. அப்படி போராடி தன்னை நிலைநிறுத்தி இப்படியும் படம் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு கட்டத்தில் வந்து அதையும் வியாபாரமாக்கும் பொழுது நமக்கு அதுக்கான படங்கள் இன்னும் நிறைய வரும். இந்த மாதிரி படங்களுக்கு ஓகே, இது இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ ஆஹாவில் வந்து பயாஸ்கோப்பை வாங்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, இந்த படம் வந்து வேறு மாதிரியான படம், வ வழக்கமாக எங்களுக்கு ஆஹாவில் இருக்கிற படம் மாதிரியான படம் இல்லை. ஆஹா ஃபைண்டுன்னு ஒரு செக்மெண்ட்டை கிரியேட் பண்ணி இந்த ரொம்ப நல்ல படங்கள், வாழ்வியல் சார்ந்த படங்களை மட்டுமே அதில் போடணும் அப்படின்னு எங்களுக்கு தோணுது. இந்த படம் ஏற்படுத்தின தாக்கம் எங்களுக்கு ஏன் இந்த மாதிரி நல்ல படங்களை தொடர்ந்து நம்ம வாங்கக்கூடாதுன்னு எங்களுக்கு ஒரு எண்ணத்தை உருவாக்குச்சு.
அப்படின்னு சொல்லி ஆஹா ஃபைண்டுன்னு ஒரு செக்மெண்ட்டை க்ரியேட் பண்ணாங்க. பயாஸ்கோப் படம் அப்படி ஒரு வேலையை செஞ்சுது. அப்போது அந்த மாதிரி எல்லா ஓடிடி பிளாட்ஃபார்மும் இருக்குன்னு வைங்களேன். இது நீங்கள் ரசிகர்கள் கொண்டாடுவாங்க, விஜய், அஜித், தனுஷ், சிம்பு, இப்படியான ஆட்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் ஓகே. இதே இப்போ ஆஹா பண்ண விஷயத்தை அமேசானோ நெட்ஃப்ளிக்ஸும் ஹாட் ஸ்டாரு, ஜி ஃபைவ் இவங்க எல்லாருமே பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அது ஓகே. நீங்கள் அந்த படத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த செக்மெண்ட்டில் பாருங்கள், இதை பார்க்கணும், இது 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 வேறு ஒரு கேட்டகரி. அப்படி இதையும் அங்கீகரிக்கப்படும் பொழுது இதுக்கான வளர்ச்சி அதிகமாகும். இதை போய் அந்த பெரிய பெரிய யானைகளுக்கு நடு நடுவில் ஒரு சின்ன ஒரு எலிக்குட்டியை விட்டால் ஏதோ ஆடியன்ஸ் பார்ப்பான்னா அதிக விளம்பரம் பண்ணி கோடிக்கணக்கில் செலவு பண்ணி விளம்பரம் பண்ணப்பட்ட படங்கள் தான் நல்லா இருக்குங்கிற ஒரு மனநிலை ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு செட் செட் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் ஓ இந்த படம் வந்ததே தெரியல, இது நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ, ரெண்டு மணி நேரம் உட்காந்து இதை பார்த்து மொக்கையாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற பயம் இருக்குது. அதனால அவன் கடந்து போயிடுறான். அப்போது இது சின்ன படமாக இருந்தாலும் ஒரு குவாலிட்டியான படங்கிறத நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண வேண்டியிருக்கு. அதனால் ஏற்படுற குழப்பம், சரி எதுக்கு நமக்கு இந்த சிக்கல், எதுக்கு இந்த சிரமம், எதுக்கு ரிஸ்க்கு, நம்ம சினிமாவுக்கு வந்து நமக்கு எதுக்கு இந்த மாதிரியான ரிஸ்க்குள்ளே போகணும், ஒரு லைஃப் ஒரு டைம் நம்ம இதில் சர்வைவல் ஆகுறோம், என்ன பண்ணால் ஜெயிக்க முடியுமோ அதில் போயிட்டா என்ன அப்படிங்கிறது மேக்ஸிமம் கிரியேட்டர்ஸுக்கு இருக்கிறது இயல்பு தான்.
இப்போ இந்த போக்கு tamil சினிமாவை எந்த மாதிரி மாற்றும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இதுவே தொடர்ந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. தொடர்ந்து நல்ல படங்கள் வர தொடங்கியிருக்கு. சினிமா எளிமையாக ஆக நல்ல நல்ல கதைகளும் வர தொடங்கியிருக்குல்ல. அப்போது இப்போ எப்படி மலையாள படம்னாலே ஒரு கட்டத்தில் வேறு மாதிரியான ஒரு பார்வை தான் இருந்தது.
ம்.
ஆனால் இப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக போராடி போராடி ஒரு tamil சினிமா, இப்போ சவுத் இந்தியன் சினிமாவில் ஒரு குவாலிட்டியான சினிமா இண்டஸ்ட்ரிங்கிற மாதிரி மலையாள படங்கள் மாறி இருக்குல்ல. அப்படி இன்னும் இந்த மாதிரியான நல்ல படங்கள் தொடர்ந்து போராடி போராடி வரும். ஒரு கட்டத்தில் அந்த தொடக்கத்தில் போராட்டம் இருக்கும், அது ஒரு இடத்துல த அந்த அதுக்கான இடத்த அடைஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரியான படங்கள் நிறைய வரும். ஆடியன்ஸ் அதை போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான பிஸ்னஸ் கதவுகள் திறக்க ஆரம்பிக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக அந்த படத்துங்களுக்கான லைஃப் நிறைய கிடைக்கும்.
இப்போ நவராத்திரி தசாவதாரம் வரிசையில ஒன் மேன் வருதா?
ம்
ஏன்னா நவராத்திரியில ஒரு ஒன்பது கெட்டப், அடுத்து தசாவதாரத்துல ஒரு பத்து கெட்டப் போட்டிருப்பாரு.
ம் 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 அப்படி நான் நினச்சி பண்ணலை.
ஸோ அந்த வரிசையில ஒன் மேன் இருக்கா?
ஏன்னா அது அப்படி பார்த்தா கூட வெறும் ஆக்டர்ஸ் அந்த மாதிரி தான். இது சிங்கிள் மேன் மூவிங்கிறது வேற ஒரு கேட்டகரி. அதில் ஒன்பது கேரக்டர் மட்டும் இதில் நம்ம வந்து நடித்தது மட்டுமே நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறதில்ல.
ம்.
இதில் அந்த வேலைகளை செஞ்சது, நாங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது இங்கே இங்கே கேமராக்கு கொடுக்கப்பட்ட மூமெண்ட், இது எல்லாமே க வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டில் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்ட சிரமம் தான். இப்போது நடிக்கிறதுக்கு மட்டுமே சிவாஜி சார் ஒன்பது கேரக்டர் நடிக்கிறதுக்கு மட்டுமே சிரமப்பட்டிருப்பார்.
ம்.
கமல் சார் அதை வந்து அந்த பத்து கேரக்டர் நடிக்கிறதுக்கு மட்டுமே சிரமப்பட்டிருப்பார். இது எல்லாத்துலேயுமே சிரமம் தான் அப்படிங்கிறதுனால இது அப்படி அது சொல்கிறது அது ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே அடைக்கிற மாதிரி தான். ஆனால் இது சிங்கிள் மேன் movie, ஒட்டுமொத்தமாகவே இது வேறு எங்கேயுமே எடுக்கப்படாத ஒரு முயற்சி அப்படிங்கிறதுனால இது இந்த லிஸ்ட்டுக்குள்ளே இப்படி காம்படிட்டேட் பண்ணுறோமா அப்படி இப்படின்லாம் நம்ம ஒன்றும் யோசிக்க தேவையில்லை.
ஓகே. நீங்க மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் பத்தி ஒரு படம் எடுக்கிறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததே சார், அதை பத்தி சில வார்த்தைகள்.
ம் இல்லை, எனக்கு என்னென்னா நான் இடஒதுக்கீட்டில் படித்தேன். ஒரு சமூகம் பல்வேறு நிலைகளில் பல்வேறு விதமான காலகட்டங்களில் வேறு வேறு விதமான ஒடுக்குமுறைகளை சந்திச்சிருக்காங்க. அந்த ஒடுக்குமுறையெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்தில் சமநிலை வரணும்னா அந்த எந்தெந்த எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து கை கொடுத்து தூக்கி விடுறது மட்டும்தான் சரியான சமநிலை அடையிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு நம்புறோம் நான்.
ம்
அப்போ அந்த வகையில் அந்த இடஒதுக்கீடு எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு நாங்கள் படிக்கிறதுக்கு மேலே வரதுக்கு. அப்போ இன்னைக்கு அவரை பற்றி இருக்கிற பிம்பமும், அவரை ஒரு போராளியாக இருந்து ஒரு பெரும் சமூகத்துக்கு அவர் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்து எந்த விதமான கட்சி அரசியல் பின்புலம் அரசியல் தேவை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பண்ண ஒரு தலைவர் அப்படிங்கும் பொழுது அந்த காலகட்டத்தை இன்னைக்கு வெறுமே சும்மா அவரை வந்து ஒரு ஃபேஷனாக மட்டுமே சும்மா துதிபாடுறதுக்காகவும் த ஜாதியை பெருமையாக பேசிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மத்தியில் அவர் கொண்டு வந்ததுக்கான நோக்கம் என்ன, அது இன்னைக்கு அவங்களுக்கு மறந்தது தெரியாத இளைஞர்களுக்கெல்லாம் அதை நினைவுபடுத்தணும்னு நினச்சேன். இந்த இடஒதுக்கீடு, இந்த சமூக நீதி, பெரியார் வந்து சொன்னார், தலையை என்னைக்கோ அவங்களுக்கு தகுந்த மாதிரியான நீதியை நீங்கள் கொடுங்க, எந்த எந்த பெயரை சொல்லி ஒடுக்கப்பட்டாங்களோ அந்த பெயரை சொல்லி அவங்களுக்கான நீதியை கொடுங்க அப்படின்னு பெரியாருடைய கருத்தாக இருந்தது. அதை களத்தில் இறங்கி இவர் வந்து செயல்படுத்தினார். அப்படிங்கும் பொழுது ஓகே, அந்த காலகட்டத்தை இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு நம்ம நினைவுபடுத்தணும். இது வந்து எந்த அடிப்படையிலையும் பிறப்பின் அடிப்படையில் ஒரு பெருமை கொள்றதுங்கிறது எனக்கு உடன்பாடே கிடையாது. ஏன்னா ஒருத்தன் தலையில் பிறந்தான், காலில் பிறந்தோம், இந்த மாதிரி இந்த சமூகத்தில் பிறந்தோம், இந்த மதத்தில் பிறந்தேன், அந்த மாதிரி எந்த விதமான பெருமையும் எனக்கு கிடையவே கிடையாது. நான் சக மனிதர்கள் எல்லாரையுமே ஒன்றா தான் நினைக்கிறேன். நான் வந்து எங்கேருந்து வந்தோம்னா வரலாறு போய் ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கூட மட்டுமே நிறுத்திக்கிட்டு பெருமைப்படுறதுல எந்த விதமான யூஸும் இல்லை. இன்னும் பின்னாடி பின்னாடி போனோம்னா நம்மளாம் ஒரு கட்டத்தில் ஹோமோ ஹோமோசெஃபியன்ஸாக ஹோமோ எரிக்டஸாலாம் இருந்து மாறி வந்திருக்கும், ஆப்பிரிக்காவிலேருந்து வந்திருக்கும். அப்போ எல்லாருமே பார்க்க போனால் ஒரே ஒரே ரத்தம் தான், ஒரே சமூகமாக தான் இருக்குது. இடையில வந்த இந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லாரும் சமமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரை வச்சு என்னால் சொல்ல முடியும், சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கான ஒரு கருவியாக அதை பயன்படுத்தணும்னு நினச்சேன். அப்புறம் சில காரணங்களால் அது வந்து நடக்கலை. அப்புறம் விட்டுட்டு வெளியில் வந்துட்டு அப்புறம் நான் என் பட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சேன்.
பட் இப்போ வந்து அவர் ஒரு சாதிய தலைவராகவே மாத்தின மாதிரி அங்க ஒரு பிம்பமை வந்து வச்சுட்டே இருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ம் அதான் அப்படி இப்போ இப்போ இருக்கிற பிம்பம் இருக்குல்ல, இப்போ எனக்கு என்னென்னா இன்னைக்கு இன்னைக்கு இந்த இப்படியான ஒரு ஒரு உருவகப்படுத்தப்பட்ட விஷயம் ஒரு நாள் எப்படியா இருந்தது, அதில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்னங்கிறத நான் நினைவுபடுத்தணும்னு நினச்சேன். இன்னைக்கு இந்த மாற்றத்தால் ஏற்படுத்த ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகள் என்னங்கிறத நான் வந்து அவர் மூலமாகவே சொல்லணும்னு நினச்சேன். அது அந்த இப்போ இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு சமூகங்களுக்கு நடுவில் ஏற்படுற இந்த சின்ன சின்ன மோதல், சின்ன சின்ன ஒரு உரசல், இதெல்லாமே அந்த படம் வந்திருந்துச்சுன்னா அது அது பெரிய சமநிலைப்படுத்தியிருக்கும் அப்படின்னு நினச்சேன் நான். அப்படியான கதைகள், அப்படியான காட்சிகள், அப்படியான வசனங்களை தான் நான் வந்து ரொம்ப முக்கியமாக கவனமாக வச்சேன்.
நான் ஒரு பெரியாரிஸ்ட். வெங்காயம் படத்தை எடுக்கும் பொழுது என்ன நினச்சனோ, பயாஸ்கோப் எடுக்கும்போது என்ன நினச்சனோ, அதே விஷயத்தை தான் அந்த படத்தின் மூலமாகவும் நான் கடத்தணும் அப்படின்னு நினச்சேன். எனக்கு இன்னும் வலிமையான ஒரு ஒரு ஆயுதமாக தான் அதை பார்த்தேன். நான் ராஜ்குமாரோட படமாக நின்று அவங்களுக்கு சொல்கிறத விட அவங்களுக்கு பிடிச்ச ஒரு தலைவர் மூலமாக அதை சொல்லும்போது இன்னும் அவங்களுக்கு அது புரிதல் ஏற்படும், அவங்களோட மனநிலை மாற்றம் ஏற்படும். கல்வி தான் முக்கியம், நம்ம ஒரு அறிவியல் சிந்தனையோடு இருக்கணும், நவீன யுகத்தில் நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டு பிற்போக்குத்தனங்களோட இருக்கக்கூடாதுங்கிற செய்தியை அவர் மூலமாக சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சேன். அது சில காரணங்களால் நடக்கல.
இப்போ எல்லா கலைகளுமே வந்து மக்கள் பார்வையாளர்களாகவும் இருக்கணும், அதில் பங்கும் பெறணும். அந்த மாதிரி சினிமா துறையில் எல்லா மக்களையும் மையப்படுத்தணும் அப்படின்னு உங்களுக்கு இருக்கிற அந்த தாட் இருக்கு இல்லையா, அதை வந்து மற்ற சினிமாவில் இருக்கிறவங்களுக்கும் இல்லை உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் அதை கடத்தி விடணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்களா சார்? உங்களை மாதிரியே ஒருத்தரை உருவாக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கா?
ஆமாம், அதுக்கு வந்து நான் என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் உருவாகணுங்கிறதுக்கு நான் ஒரு இன்ஸ்டியூட் வச்சோ ஒரு பயிற்சி மையம் வச்சோ பண்ண தேவையே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் எடுக்கிற படங்களே அந்த வேலையை செய்யும். நீங்கள் பயாஸ்கோப் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து நம்ம ஊரில் இருக்கிறவங்களே வச்சு ஒரு படம் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். ஒன் பார்த்தீங்கன்னா, ஏ யாரும் இல்லைனாலும் பரவாயில்லடா, நம்ம ஒரு நமக்கு தகுந்த மாதிரி ஒரு கதையை கிரியேட் பண்ணி நம்ம ஒரு அழகாக ஒரு படத்தை எடுத்துட முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்கும். இதுதான் நான் திரைப்படம் மூலமாகவே நான் ஒரு சோஷியல் மெசேஜையும் சொல்கிறேன், ப்ளஸ் சினிமா கிரியேட்டர்களுக்கும் நான் அந்த ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்காக தான் இந்த மெத்தட் ஆஃப் movie மேக்கிங்கில் நான் கையில் எடுக்கிறேன். அப்போது இதுக்கு தனியாக பிரத்யேகமாக நான் ஒன்றும் பண்ணலை. நான் பண்ணின விஷயங்களே ஏற்கனவே நிறைய பேருக்கு அந்த மாதிரியான உற்சாகத்தை கொடுத்துருக்கு. நிறைய பேர் என்கிட்ட ஃபோனில் சொல்லுவாங்க, நிறைய பேர் நேரில் பார்க்கும்போது சொல்லுவாங்க, நீங்கள் உங்களோட இன்ஸ்பிரேஷனில் தான் நாங்கள் படம் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்ட்டு. அதுவே நான் நான் என்ன நினச்சி படம் எடுக்க ஆரம்பிக்கிறேனோ அது நிறைவேறிட்டு இருக்கக்கூடிய ஒரு மன நிறைவு தான் எனக்கு இருக்குங்க. அதனால் நான் செய்கிற வேலை நான் நல்ல சரியான வேலையை தான் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இருக்குது.
அதே மாதிரி முன்னாடிலாம் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் வரணும் இல்லை சினிமாக்குள்ளே வரணுன்றதுனாலே அதுவே ஒரு பெரிய போராட்டமாக இருந்துட்டு இருந்துச்சு.
ம்
ஆனால் இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் அந்த மாதிரி இல்லை. சோஷியல் மீடியாவில் பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக அவங்களுடைய திறமையை வந்து வெளிப்படுத்திட்டே இருக்காங்க.
ம் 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 ம்.
ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது சார்?
இல்லை, நல்ல விஷயம்தான் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நான் சொல்லுவேன், வெங்காயம் படத்தில் ஒரு பாட்டு வரி வரும், ஒரு ஒப்பாரி பாடல் வரி. தான் பேரன் இறந்து போயிடுவான், அந்த பாட்டி வந்து உட்காந்து பாடிட்டு இருக்கோம். உன் பல்லு அழகை நான் படியில் எழுதி வச்சேன், நான் படியெடுக்கும் நேரமெல்லாம் என்னை பார்த்தழுவ வச்சே. உன் நெத்தி அழகை நான் நிலவுல எழுதி வச்சேன். நிலவுனா நிலவு கால் இருக்கு இல்லைங்களா, வாசப்படி.
ம் ம் ம்
நான் நிலவிடிக்கும் நேரமெல்லாம் என்னை நினைச்சழுக வச்சியே அப்படின்ட்டு வரிகள். அந்த வரிகள்லாம் சும்மா ஆடு மேய்ச்சிக்கிட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில் யாரோ ஒரு கிழவி எழுதின வரிகள் தான் இல்லைங்களா. இதை எந்த கவிஞருமே இவ்வளோ ஃபீல் பண்ணி எழுத முடியாது.
ம்
ஏன்னா தன்னை விட்டுட்டு போன ஒருத்தனை அவன் பல்லு அழகை படியிலன்னா அந்த அரிசி எடுக்கும்போது அவன் அரிசி பல்லு, அவன் நெத்தி அழகுனா இவ்வளோ உயரம் இருப்பான், இப்படி எதையோ கம்பேர் பண்ணி அந்த அந்த இடத்த மென்ஷன் பண்ணி திரும்ப அவன் இல்லாதப்போ அந்த அந்த பொருளெல்லாம் எடுக்கும்போது என்ன உன்னை நினச்சி அலறண்டா அப்படிங்கிறதுலாம் இது வரைக்கும் எந்த கவிஞர்களுமே எழுதாத வரிகள். ஏன்னா சினிமாவுக்கு வந்து அந்த வாய்ப்பு, அந்த கதவு திறந்து அந்த இடத்துக்கு வந்தவங்களால தனக்கு இருக்கிற கிரியேட்டிவிட்டியை இங்கே ப்ரூவ் பண்ணிட்டாங்க, நம்ம மக்களுக்கு காட்டிட்டாங்க. அப்படி வரவே முடியாத தொண்ணூற்றி ஒம்பது சதவீதமான கண்ணதாசன்கள், வைரமுத்து, பாரதி ராஜா, பாலச்சந்தர் மாதிரியான எத்தனையோ கிரியேட்டர்லாம் ஊரில் மாடு மேய்ச்சிட்டோம், தறித்தொழில் பண்ணிக்கிட்டோம், கூத்து கலைஞராகவும் என்னமோ அங்கங்கிருந்து அங்கே அந்த ஒரு குறுகிய வட்டத்திலேயே தன்னுடைய கலைத்திறனை நிரூபிச்சவங்களும் இருக்காங்க. அதை நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காம குடும்ப சூழலால் போனவங்களும் இருக்காங்க. அப்படி இருந்த சூழல் போய் இன்னைக்கு ஒரு ஃபோன் இருந்தால் போதும், என்கிட்ட என்னென்ன கிரியேட்டிவிட்டி இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த உலகத்துக்கு நான் காட்ட முடியும் அப்படிங்கிற சூழல் வந்திருக்கு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். பாடுறாங்க, ஆடுறாங்க, நடிக்கிறாங்க, மிமிக்ரி பண்ணுறாங்க, எல்லா திறமைக்கும் நான் சினிமாவுக்கு இந்த கோடம்பாக்கத்து கதவு திறந்தால் மட்டும்தான் எனக்கு அந்த நான் என்னை அதை நிரூபிக்க முடியும், இல்லைன்னா அது கனவுகளோட நெஞ்சுக்குள்ளேயே இருந்து செத்து போயிடும் அப்படிங்கிற சூழல் மாறி இருக்குல்ல, அதுவே ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ வெங்காயம் படம் வந்து சாதாரண மனிதர்கள் நம்ம நம்ம கூடவே இருக்கிற ஒருத்தவங்களை வச்சு எடுத்தது. அடுத்து இப்போ வந்து நீங்கள் ஏஐல வச்சு ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு மாறி இருக்கீங்க. ஸோ இந்த பயணம் பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை இல்லை நான் வந்து டெக்னிக்கலாக நான் எப்போவுமே அப்டேட்டடாகவே இருப்பேன். நான் வெங்காயம் படம் எடுக்கும்போதே நான் அனிமேட்டர் தான். நான் வெங்காயம் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் டென்மார்க்கில் இருந்த லீகோ லேண்ட், இன்னைக்கு உலக பிரசித்தி பெற்ற டாய்ஸ் நிறுவனம் அது, அதுக்கு ஃப்ரீலான்சராக நான் அனிமேட்டராக தான் இருந்தேன். நான் டெக்னிக்கல் தெரியாமல் நான் வெங்காயம் படம் எடுக்கல, அதுக்கப்புறம் கற்றுக்கல. அதுக்கு முன்னாடியே எனக்கு சிஜி தெரியும், கிராஃபிக்ஸ் தெரியும், த்ரீ டி மாடலிங் எல்லாமே தெரியும். இத்தனைக்கும் அந்த உலகம் முழுக்க இருந்து பல்வேறு நாடுகள்லேருந்து வந்த காம்படிஷனில் கூட நான் பண்ணி கொடுத்த அனிமேஷன் வந்து லீகோ லேண்டில் செலக்ட் ஆச்சு, பாராட்டப்பட்டுச்சு. அப்போவே எனக்கு அது அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் வெங்காயம் படத்தோட டோன் என்னென்னா அது மக்களுக்கான அது, அதில் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அந்த மக்களை காட்டணும் அப்படிங்கிறதுனால அது அப்படி எடுக்கப்பட்டது. அப்புறம் பயாஸ்கோப் பயாஸ்கோப் வந்து இந்த ஒன் படம் ஏற்படுத்தின அந்த மன உளைச்சலுக்கு நடுவில் எனக்கு ஒரு பெரிய இடைவெளி வேணுங்கிறதுக்காக நான் பயாஸ்கோப்பை வந்து உருவாக்கி நான் எடுத்தேன். அப்புறம் ஒன் வந்து இது இது தெரியும், எல்லா வேலைகளும் ஒன்றா பண்ணினது. அடுத்தது நெடும்பான்னு ஒரு ப்ராஜெக்ட். அது ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக நகரப்பகுதிக்கே வராத நம்ம சென்டினல்ஸ் தீவில் இருக்கிற ட்ரைபல்ஸ் இருக்கிறாங்களே, அது மாதிரியான ஒரு ஒரு ட்ரைபல் இங்கே நகரத்தில் இருக்கிற ஒரு குழந்தை ஒரு கொலை முயற்சியிலிருந்து தப்பிச்சு தவறுதலாக போயிடும். அங்கே ஒரு ட்ரைபல் வந்து வெளியிலேருந்து யார் வந்தாலும் கொன்றுவாங்க. அப்படி இருக்கிற ஒரு ஊரை நோக்கி அது போகும். அது என்ன நடக்குதுங்கிறது ஒரு படம், அது ப்ராசஸிங் இருக்குது. அடுத்தது வேலு பிரபாகர் சார் தொடங்கின படம், அது ஒரு முக்கியமான செய்தி. அவர் இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் ஒன் படம் காட்டினேன். ஏன்னா அவர் தான் எனக்கு குருநாதர், எனக்கு வேலை கற்றுக் கொடுத்தது. அவர் எப்படி நான் டிஜிட்டல் வந்த பின்னாடி ஒரு இண்டிபெண்ட் film மேக்கரும், அவர் ஃபிலிம்லேயே ஒரு இண்டிபெண்ட் film மேக்கர் அவர். அப்போது எனக்கு அவர் பயங்கரமான இன்ஸ்பிரேஷன். அவர்கிட்ட நான் உதவியாளராக இல்லாமல் இருந்திருந்து வேறு யார்கிட்ட சேர்ந்துருந்தேன்னா நான் இந்த மாதிரி என்ன படங்களை பண்ணியே இருக்க முடியாது, இன்னும் அசிஸ்டன்ட் டேரக்டராக கூட இருந்திருப்பேன். அப்படி ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியவர். அவர்கிட்ட படம் காட்ட பயங்கர எக்ஸைட் ஆகி அவர் அவ்வளோ துள்ளி குதிச்சார் தேட்டர்லேயே. அப்படி சந்தோஷப்படுத்தின படம். ஆனால் எதிர்பாராத விதமாக அவர் உடல்நிலை சரியில்லாமல் இறந்துட்டார். அவர் ஒரு படம் தொடங்கி வேலை நடந்துட்டு இருந்துச்சு. அது இப்போ இப்போ நாங்கள் வந்து அவர் என்னென்னா, அவர் இறக்குறதுக்கு முன்னாடி அவர் பண்ணிட்டு இருந்த மூமெண்ட் எல்லாத்தையும் அவங்க சகோதரர்களை கூப்பிட்டு, இன்கேஸ் என்னுடைய ப்ராஜெக்ட்ஸ் எதையாவது நீங்கள் வந்து மூவ் பண்ணணுன்னா ராஜ்குமார் வச்சு மூவ் பண்ணுங்க அப்படின்ட்டு அவர் இறந்துருந்துருக்கார். எனக்கு அது எமோஷ்னலாக ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ஏன்னா அவர்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வெளியில் போயிருப்பாங்க. எல்லாத்த தாண்டி அவர் ஒரு உயிர் போகும்போது அவர் லைஃப்பில் எத்தனை பேரை சந்திச்சிருப்பார், எத்தனை கதாபாத்திரங்கள் அவர் கண்ணு முன்னாடி வர வேண்டியது, என்ன நினச்சி இந்த விஷயத்தை இவன் பண்ணால் சரியாக இருக்குன்னு ஒரு மனிதன் தன்னுடைய இறுதி நிமிடங்களை நினச்சிருக்காரு. அப்படிங்கும் பொழுது சரி அதை நான் அது முதற்கண் வேலையை எடுத்து செய்யணும் அப்படின்னு இப்போ அது ஒத்த கை பொட்டுக்காரி அப்படின்ட்டு அதுக்கு டைட்டில் வச்சுருக்கோம். அது இந்த மாதிரியான சமூக கருத்துக்களை வேற ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் சொல்லக்கூடிய படமாக உருவாகிட்டு இருக்கு. இப்போ அதுக்கான ஷூட்டிங்க்கான வேலைகள் தான் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே மக்களுக்கான படமாக தான் இருக்கும். வெங்காயம் தொடங்கி ஒத்தக்கை பொட்டுக்காரி வரைக்குமே வரது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜேனராக இருக்கும். அது கண்டிப்பாக. ஆனால் மாறாத ஒரே ஒரு ஜேனர்னால் மக்களுக்கான பிரச்சனைகளை சொல்கிறதுல எங்கேயுமே சமரசம் பண்ணிக்க மாட்டோம். அது இந்த படத்துலையும் இருக்குது. அது அதுக்கான ஷூட்டிங் அடுத்த மாதம் தொடங்க இருக்கும்.
அடுத்த படைப்பை வந்து நாங்கள் ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்கோம் சார்.
ம்
ஏன்னா நீங்கள் உங்களோட அந்த ஒரு வெங்காயம் ஒரு படமுமே வந்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்சி அப்படின்னு சொல்லலாம். அடுத்த படத்துக்கும் நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஈகராக. ஸோ உங்களோட படைப்புகள் எல்லாமே கண்டிப்பாக மக்கள் பற்றி தான் பேசும். உங்களுடைய வசனங்கள் ஒவ்வொருத்தரோட மனசில் பேசும் அப்படின்றது வந்து ஒரு அழிக்க முடியாத உண்மையாக இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம். உங்களுடைய படைப்புகள் எல்லாமே வெற்றியடைய எங்களுடைய இப்போத்திரையின் வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
நன்றி.